காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில மகா பெரியவர் வாழ்க்கையில் அவரோடு நெருக்கமாக இருந்த அவருடைய அணுக்க தொண்டர்கள் அவர்களுக்கு நேரிட்ட அனுபவங்களை சிந்தித்து வருகிறோம். அந்த வகையில் முதலில் மேச்சேரி பட்டு சாஸ்திரிகள் வாழ்க்கையிலிருந்து சில சம்பவங்களை சிந்தித்தோம். இப்பொழுது வேதபுரி என்கின்ற அன்பருடைய வாழ்க்கையிலிருந்து சில சம்பவங்கள். நேற்றைய நிகழ்விலே வேதபுரி அவர்கள் எப்படி பெரியவரோடு தன்னுடைய 6வது வயதில் மடத்தோடு வந்து சேர்ந்து கொண்டார் அப்படிங்கிறதை பற்றி நாம் அறிந்து கொண்டோம். இந்த வேதபுரி மாமாவை தரிசிக்கின்ற ஒரு பாக்கியம் எனக்கு கூட கிடைத்தது. ஒரு 4-5 ஆண்டுகள் இருக்கும். மாம்பலத்திலே ரேவதி என்கின்ற ஒரு சகோதரி இருக்கிறார். பெரியவர் பால் மிகப்பெரிய பிரியமும் பக்தியும் கொண்டவர்கள். பெரியவர் பாலான தன்னுடைய அனுபவங்களை அவர் புத்தகமாக கூட எழுதியிருக்கிறார். அந்த புத்தகங்களை விற்று அதில் வருகிற பணத்தை கொண்டு நல்ல காரியங்களுக்கு அவர் செலவிட்டு வருகிறார். அந்த ரேவதி என்கின்ற சகோதரி தான் என்னை வேதபுரி மாமா அவரிடம் அழைத்து சென்றார். அப்பொழுது அவர் சென்னையில் ஒரு முதியோர் இல்லத்தில் ஒதுக்கமாக இருந்தார். ரொம்ப வயசாயிடுத்து, தன்னால் யாருக்கும் எந்த சிரமமும் வரக்கூடாது என்று சொல்லி அவர் அங்கே வாழ்ந்து வந்தார். என்னை அங்கே அழைத்து கொண்டு போய் நான் அவரோடு அமர்ந்து பெரியவருடனான அனுபவங்களை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டிருந்தேன். முடிந்த அளவுக்கு தனக்கு ஞாபகத்தில் இருந்த விஷயங்களை எல்லாம் அந்த சந்தர்ப்பத்திலே அவர் என்னோடு பகிர்ந்து கொண்டார். அதெல்லாம் எனக்கு இப்பொழுது வேதபுரி அவர்களை பற்றி நினைக்கும் பொழுது ஞாபகத்திற்கு வருகிறது. அதில் மிக ஒரு வேடிக்கையான 2 சம்பவங்கள். ஒன்று, ஒரு முறை பெரியவர் சொல்றார், வாழ்க்கையில் நாமெல்லாம் பாவ புண்ணியங்கள் செய்யாமல் இருக்க முடியாது. குறிப்பாக புண்ணியம் செய்யாமல் கூட இருந்துடலாம், பாவம் செய்யாமல் இருக்கவே முடியாது. இந்த வாழ்க்கை அப்படிப்பட்டது. எவ்வளவு ஜாக்கிரதையாக இருந்தாலும் நமக்கே தெரியாமல் நாம் சில பாவங்களை செய்து விடுவோம். ஆக நம்முடைய வாழ்க்கை என்பது பாவ புண்ணியங்களால் ஆனது. முதலில் இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இதை தவிர்க்கவே முடியாது. ஒரு பிழையும் செய்யாமல் ஒருத்தன் இந்த உலகத்துல வாழவே முடியாது அப்படின்னு சொல்றார். வேதபுரிக்கு இந்த கருத்து ஆச்சரியத்தை தருகிறது. அது எப்படி பெரியவா, இப்ப நீங்க இருக்கீங்க, எனக்கு தெரிஞ்சு நீங்க ஒரு சிறு தப்பு கூட செய்தது இல்லையே.
ஆனால் இப்படி ஒரு கருத்தை சொல்லுகிறீர்களே அப்படின்னும் பொழுது அவர் சொல்றார், இதில் என்னையும் சேர்த்துக்கொள், நானும் பாவிதான் அப்படிங்கிறார். உங்களை எல்லாரும் அந்த பரமேஸ்வரனாவே நினைக்கிறா, ஆனா நீங்க உங்களை பாவின்னு எப்படி சொல்றீள் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஆர்கியூ பண்றார். அப்ப அவர் சொன்னார், தெரிந்தும் தெரியாமலும்னு ஒரு வார்த்தையை நான் சொன்னேன். தெரிந்து நான் பாவங்கள் செய்யாமல் இருந்திருக்கலாம், ஆனால் தெரியாமல் நான் நிறைய பாவங்கள் செய்திருப்பேன், செய்யாமல் இருக்க முடியாது. ஒரு உதாரணத்திற்கு சொல்லுகிறேன். பல ஊர்களுக்கு நடந்து போறேன். அப்படி நடந்து போகும்பொழுது இரவு நேரத்தில் நடக்கும் பொழுது நாம் என்ன தரையில என்ன இருக்குன்னு பார்த்து கொண்டா நடக்கிறோம். பகல்லையே நாம் கீழே குனிஞ்சு பார்க்கறது இல்லை, நம்ம பாட்டு நடந்து போயின்னு இருக்கோம். அப்ப எத்தனையோ ஈ எறும்புகள் நம் கால் பட்டு இறந்து போயிருக்கும். இல்லை என்று சொல்ல முடியுமா? அதைத்தான் சொன்னேன், பாவம் செய்யாமல் வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி நிறைய நமக்கு தெரியாமல் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கலாம். எனக்காக ஒருவர் தரிசனம் பண்ணணும்னு சொல்லிட்டு பல மணி நேரம் காத்து கொண்டிருப்பார். அது தெரியாமல் நான் தாமதமா போவேன். நான் தாமதமா போறதுக்கு 1000 காரணம் இருக்கலாம். ஆனால் அவருக்கு நிறைய வேலை இருக்கும். அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு தெருவில் அவர் காத்து கொண்டிருப்பார். அப்படி காத்து கொண்டிருந்தவரை நான் சாதாரணமாக கடந்து போயிடுவேன். அவருக்கு அதிருப்தியா இருக்கும், அடடா நின்று ஒரு வார்த்தை பேச முடியலையேன்னு சொல்லிட்டு. எல்லோரோடும் நின்று பேசிக்கொண்டே என்னால் போக முடியுமா? போய் சேரவே முடியாது. அப்ப அந்த இடத்துல அவரை போன்றவர்களுக்கு ஒரு சிறு குறைபாடு என்னால் ஏற்படுகிறது அல்லவா, அது பாவம் தானே. இப்படி அவர் ஒரு சின்ன விளக்கம் கொடுக்கிறார். இந்த இடத்துல வேதபுரி வேடிக்கையா ஒண்ணு சொல்றார், உங்க கூட இருக்கிறதுனாலேயே எங்களையும் நீங்கள் பாவம் செய்ய விடுவதில்லை. அதனால இந்த கருத்து உங்களுக்கு மட்டுமல்ல எங்களுக்கும் பொருந்தும், நாங்களும் பாவிகள் அல்ல அப்படின்னு சொல்லும் பொழுது, நீ பாவம் செய்யல அப்படின்லாம் சொல்லாத, நீ டெய்லி என்ன பண்ற அப்படிங்கிறது உனக்கு என்ன தெரியும், எனக்கு தானே தெரியும் அப்படிங்கிறார். சுற்றி எல்லோரும் பார்க்கிறார்கள். வேதபுரிக்கே ஒரு ஆச்சரியம், நான் அப்படி என்ன பாவத்தை பண்ணிவிட்டேன், நான் எனக்கு தெரிஞ்சு ஒரு தப்பும் பண்ணலையே என்பது போல பார்க்கிறார். அப்பொழுது பெரியவர் சொல்றார், ராத்திரி தூங்கும் பொழுது உங்ககிட்ட இருந்து தாண்டா டப்பு டப்புன்னு அதிகம் சத்தம் கேட்கறது அப்படிங்கிறார். அதாவது அவரை கொசு கடிக்கிறது. அப்படி கடிக்கும்போது நம்மளையும் அறியாமல் கையாலே நாம் போய் அந்த இடத்துல என்ன பண்றோம், அப்படி ஒரு தட்டு தட்டி அந்த கொசுவை விரட்டுகிறோம் அல்லது விரட்டுகிற சாக்கில் கொன்று விடுகிறோம். அதைத்தான் சொல்றார், ராத்திரி உங்ககிட்ட தாண்டா பொட்டு பொட்டுன்னு சத்தம் கேட்கறது.
அதோட உணவு நம்ம ரத்தம். நாம் மரத்துக்கிட்டேயும் காய்கறி செடிக்கிட்டையும் போய் பர்மிஷன் கேட்டால் அதை பறிக்கிறோம். அதுபோல் அதுவும் நம்மக்கிட்ட பர்மிஷன் கேட்க தேவையில்லை. நம்ம உடம்புல இருந்து ரத்தத்தை எடுத்துக்கிறது தன் உணவை. ஆனால் நாம் அதை அனுமதிப்பதில்லை. நமக்கு அந்த வலி பிடிக்கலை, அதனால் அதை உடனே என்ன பண்ணுறோம், நம்ம சக்தியை பயன்படுத்தி கொன்று விடுகிறோம். இது பொதுவான பார்வையில் இது ஒரு பிழைதானே. அதற்கும் இந்த உலகத்தில் வாழறதுக்கு எல்லா விதமான உரிமையும் உண்டு தானே. அது அதற்குண்டான தர்மப்படி வாழுகிறது, நாம் நமக்குண்டான எச்சரிப்படி வாழுகிறோம். அதைத்தான் சொன்னேன், இந்த உலகத்தில் பிறந்து விட்ட ஒருவன் பாவம் செய்யாமல் வாழ முடியாது என்று. அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொல்றார், அப்படின்னா எல்லாரும் பாவிகள் அப்படின்னு சொன்னா புண்ணியமே செய்ய முடியாதா, மோட்சமே கிடைக்காதா அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொல்றார், எப்படி பாவம் செய்யாமல் வாழ முடியாது என்கின்ற நிலை இருக்கிறதோ அதனால தான் நம்ம வாழ்க்கையில நித்திய பரிகாரங்களை பழக்க வழக்கத்தில் வைத்தார்கள். இப்படி அறியாமல் செய்கிற பாவங்களை எல்லாம் அந்த பரிகாரங்கள் போக்கிவிடும். அந்த பரிகாரத்துல ஒன்று தான் வாசல்ல மாக்கோலம் போடுறது, அரிசி மாக்கோலம். அந்த அரிசி மாக்கோலம் இருக்கிறது, அதுல எறும்புகளுக்கு உணவு. ஆயிரக்கணக்கான எறும்புகள் அந்த கோலத்தை சாப்பிட்டுட்டு பசியா இருக்கிறது. அதே போல வாசல்ல பானையில தண்ணி வச்சிருப்போம். தெருவில் போகின்ற வருகின்றவர்கள் தாகத்திற்கு எடுத்து குடிப்பார்கள். அவர்கள் தாகம் தீர்ந்து அவர்களுக்கு ஏற்படுகிற நிறைவு இருக்கிறது அல்லவா, அது ஒரு புண்ணியம். இந்த பாவத்திற்கு அது ஈடாகி விடுகிறது. யாராவது ஏதாவது ஒரு உதவி கேட்டால் மறுக்காமல் செய்வது. தெருவில் நடந்து செல்லும் பொழுது ஒரு முள்ளு கிடக்கு, அதை எடுத்து அப்படி ஒரு ஓரமா போடுறது. ஒரு கல்லு கிடக்கு, அதை எடுத்து அப்படி ஒரு ஓரமா போடுறது. இப்படி நாம் பொதுவாக செய்கிற எல்லா நற்காரியங்களும் புண்ணியமாக மாறி நாம் தினந்தோறும் அறியாமல் செய்கின்ற பாவங்களுக்கு பரிகாரமாக ஆகிவிடுகிறது. அதனால தான் பழக்க வழக்கங்களில் நற்பண்புகள், இதை போன்ற பொது நன்மைக்கான செயல்பாடுகள் ஒவ்வொருவரிடமும் இருக்க வேண்டும் அப்படின்னு அதை பழக்க வழக்கத்திலேயே வைத்தார்கள் அப்படின்னு இந்த இடத்துல வேதபுரிக்கு சொல்லுவது போல நமக்கு ஒரு மிகப்பெரிய உண்மையை பெரியவர் எடுத்து சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, வேதபுரி வாழ்க்கையை தொட்டு இன்னொரு வேடிக்கையான சம்பவமும் இருக்கிறது. அது என்ன? நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.